இந்த 3 ராசிக்கு பணவரவு அதிகரிக்கப் போகுது. மேச ராசிக்காரர்களுக்கு ராகுவின் நட்சத்திரமான சுவாதியில் சுக்கிரன் பிரவேசிப்பது சிறப்பான மாற்றங்களை தரப்போகிறது. இந்த நட்சத்திர மாற்றத்தால் அவர்களின் தொழில் வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் அனுபவிக்கப் போகிறார்கள். வேலையில் இருப்பவர்கள் திட்டங்களை சரியான நேரத்தில் முடித்ததற்காக மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்டுகளை பெறப்போகிறார்கள். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு இந்த மாற்றத்தால் பொருத்தமான வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு மரியாதையும் புதிய பொறுப்புகளும் கிடைக்கும். வணிகர்களுக்கு முடிக்கப்படாத அனைத்து பணிகளையும் சரியாக முடிக்க இது சிறந்த காலமாக இருக்கப் போகுது. பல்வேறு ஒப்பந்தங்களிலிருந்து லாபத்தை பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. மிதுனம். சுவாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் பிரவேசிப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான மாற்றங்களை தரப்போகுது. இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை திறமையாக சமாளிக்க முடியும். தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் அமைதி இருக்கும். வாழ்க்கையில் அனைத்து வகையான பொருள் இன்பங்களையும் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் ஒரு புதிய சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. முடிக்கப்படாத அனைத்து பணிகளும் இப்போது நிறைவடையப் போகிறது. இந்த நட்சத்திர மாற்றத்தால் அவர்களின் ஆரோக்கிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அவர்களின் முயற்சிகள் அவர்களுக்கு எதிர்பார்க்காத வெற்றியை தரப்போகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் சுவாதி நட்சத்திரத்தில் பிரவேசிப்பது அவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. வருமானம் அதிகரிக்கும். சிறப்பான வருமானத்தை ஈட்ட முடியும் பல்வேறு வழிகளில். குடும்ப வாழ்க்கையில் அமைதி நிலவும். குடும்ப உறுப்பினர்களிடையே உள்ள பிரச்சனைகள் இப்போது முடிவுக்கு வரப்போகிறது. சமூகத்தில் மரியாதையும் நற்பெயரும் அதிகரிக்கப் போகிறது. தனியாக வேலை செய்வதற்கு பதில் ஒரு குழுவோடு பணிபுரிவதன் மூலம் பெரிதும் பயனடையப் போகிறார்கள். இந்த காலத்தில் புதிய முதலீடுகளை செய்வது நல்ல லாபத்தை தரும். அலுவலகத்தில் பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த காலகட்டத்தில் இவர்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆக மேசம், மிதுனம், சிம்மம் இவர்களுக்கு சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் இந்த 3 ராசிக்குமே பணவரவு அதிகரிக்கப் போகுது.